அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 14 பிப்ரவரி 2025 தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய த்விதியை திதியில் சந்திராஷ்டமம் என்பது திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் வரக்கூடும். அந்த செலவுகளை கட்டுப்படுத்த அவசியம் இது, அவசியம் இல்லாதது இது. ரொம்ப முக்கியமான தேவைகள் அதை அடையாளம் கண்டுகொண்டு அதற்கு மட்டும் செலவு செய்ய வேண்டும். இந்த தேவையில்லாத செலவுகளை உறுதியாக தவிர்க்க வேண்டும். கையில் இருக்கும் போது காசை செலவழிச்சிட்டு அது போன பிறகு ஐயோ காசு போச்சே அப்படின்னு வருத்தப்படுறதுல எந்த வித பிரயோஜனமும் இல்லை. பல பேர் இன்னைக்கு ஏழைகளாக பண அவஸ்தையில் கடன் தொல்லையில் இருக்கக்கூடிய காரணம், கையில் காசு இருக்கும்போது தண்ணி மாதிரி அதை செலவழிச்சிட்டு பின்னாடி எதிர்கால வாழ்க்கைக்கு நமக்கு தேவைப்படும் போது அந்த காசு கையில் இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறதுக்கு உண்டான காரணம் தான். ஆக இன்றைய தேவை கவனம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று பல முனைகளிலிருந்து எதிர்ப்புகள் வரலாம். வந்தா என்ன, எம்ஜிஆருக்கு வராத எதிர்ப்பா, ரஜினி சாருக்கு வராத எதிர்ப்பா? நிறைய எதிர்ப்புகள். இந்த எதிர்ப்புகளை யார் தாங்குகின்றார்களோ, இந்த எதிர்ப்பை ஹேண்டில் பண்ணுறதுல 4 விதம் இருக்குது. ஒன்று, அதை அப்படியே விட்டுறது. இன்னொன்று, அதை அக்செப்ட் பண்ணிட்டு கம்முன்னு இருக்கிறது. இன்னொன்று, அந்த எதிர்ப்பை எதிர்த்து போராடுறது. நாலாவது, அந்த எதிர்ப்பை தாண்டி ஜெயிக்கிறது. இப்படி எல்லா எதிர்ப்பையும் தலையில் போட்டுக்கணும், எல்லா பிரச்சனையும் தலையில் போட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை. சில பிரச்சனைகளை இக்னோர் பண்ணலாம், சில பிரச்சனைகளை அக்செப்ட் பண்ணலாம், சில பிரச்சனைகளை மிட்டிகேட், அதாவது அதை சரி செய்ய பார்க்கலாம், சில பிரச்சனைகளை சரி செய்ய முடியாதுங்கிறத ஒத்துக்கணும். அதுதான் விஷயம். காலம் பல பிரச்சனைகளுக்கு விடை தரும். இதுதான் இன்றைய தீர்வு. மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களை இன்னைக்கு கோவப்படுத்துறத ஒரு தொழிலாவே உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க செய்வாங்க. அவங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நீங்கள் தான் அதை ஜாகிரதையாக பார்த்துக்கணும். கோவப்படும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. ரெண்டாவது, நம்மளுடைய பயத்துடைய வெளிப்பாடு தான் கோபம். நம்மளுடைய ஆசை நடக்குமா நடக்காதா, நம்மளுடைய எதிர்பார்ப்பு நடக்காத பொழுது, இதெல்லாம் கோபம் வரக்கூடிய காரணங்கள். இந்த கோபம் என்பது பெரிய புத்திமான்கள் அந்த கோபம் படுறதே இல்லை.
1 கோடி ரூபாய் கொடுப்பா, நான் கோவப்படுறேன், அதுக்கு தான் என் கோவத்துடைய வேல்யூ அப்படிம்பாங்க பெரிய பணக்காரர்கள். அதனால் பெரிய சாதனையாளர்களுக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா இந்த கோபம். எங்கே, எப்படி, எப்போ, எந்த அளவு கோவப்படணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆணி வேறாக தெரிகிறது. நமக்கு தெரியாமல் நம்ம கஷ்டப்படுறோம். ஆக கோபத்தினால் வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. கடகராசி என்பவர்களுக்கு பெரிய வெற்றிகள் காத்திருக்கு. அதற்குண்டான சில அசரீரிகளும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாதோ அந்த இஷ்ட தெய்வத்தை போய் வணங்க வேண்டும், வழிபட வேண்டும். உங்களால் இயன்ற தர்ம காரியங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். கடகம் தாயுள்ளம் கொண்ட ஒரு ராசி. அந்த தாயுள்ளத்திற்கு ஏற்றார் போல பிடிக்காதவர்களையும் நேசிக்கக்கூடிய நீங்கள் கொஞ்சம் நிதானத்துடனும் இன்று செயல்பட வேண்டும். நடந்து முடிந்த விஷயத்தை நினைத்து கோபப்படக்கூடாது, ஒரு ஆக்ரோஷம் கொள்ளக்கூடாது, அதே மாதிரி குரோதம் கொள்ளக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான குணாதிசயங்கள். இதை பின்பற்றும் பொழுது இன்று ஒரு நல்ல தொடக்கம் ஏற்படும். சிம்மராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத கவலை அதிகமாக இருக்கும். தேவையுள்ள விஷயத்துக்கே கவலைப்பட முடியல, இதில் சிம்மத்துக்கு தேவையில்லாத கவலையா? சிம்மத்துடைய பழக்கமே அதுதானே. நம்ம வேணுங்கிற விஷயங்கள் வேணாங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் மண்டையில் போட்டு குழப்பிக்கிறது சிம்மத்துக்கு புதுசு இல்லை. தெளிவாக இருக்கக்கூடிய உங்கள் மனதில் அடிக்கடி யாராவது வந்து குழப்பி விட்டே செல்வார்கள். அவர்களை நினைத்து வருத்தப்படாதீர்கள். நீங்கள் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் கவனமாக இருங்க. உங்களை சுற்றி என்ன நடந்தால் உங்களுக்கு என்ன, நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களை யாரும் குழப்ப முடியாது. ஆக இன்று சிம்மராசியுடைய தேவை தெளிவான முடிவு, தீர்க்கமான முடிவு. கன்னிராசி நேயர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான ஒரு நாள். எந்த காரியத்தை செய்தாலும் சரி, அதை சிறப்புடன் செய்ய போகிறீர்கள். வெற்றியும் நிச்சயம் கிடைக்கும், பாராட்டுதலும் வரும். நாம் செய்ய வேண்டிய கடமைகளை அன்றன்றே செய்யும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய திருப்தி அளவற்றது. நமக்கு அதுக்குண்டான சன்மானங்களும் ஒழுங்காக கிடைக்கும். நம்ம வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். துலாம் ராசி நேயர்கள் எந்த விஷயத்திலையும் தேவையில்லாத நுழையக்கூடாது. இன்னைக்கு அனாவசிய வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். வேலைக்கு போகலைன்னா கூட பரவாயில்ல, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். ஏன் ஓய்வே கூட எடுத்தாலும் தப்பில்லை. பயம் என்பது தேவையில்லை. கடின உழைப்பு உங்கள் கூடவே பிறந்தது. அதனால் இன்னைக்கு ஒரு நாள் ஓய்வு எடுத்ததுனால ஒன்றும் மாறிடாது. பணவரவு நன்றாகவே இருக்கும். தெய்வ அருள் இன்று உங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
விருச்சிகராசி அன்பர்களுக்கு மனசுல தன்னை அறியாத உற்சாகங்களும் எழுச்சியும் வரக்கூடிய ஒரு நாள். விருச்சிகம் எப்பவுமே மன அழுத்தத்திற்கு காரணமான ஒரு ராசி. சந்திரன் நீச்சம் பெறுவதனால் இந்த சந்திரன் என்கின்ற மனோகாரகன் உங்களை நீச்சப்படுத்தி உங்களுடைய மனசை அப்பப்ப அழுத்தம் பண்ணுறார் இல்லையா, அதை பற்றியெல்லாம் கவலை வேண்டாம். தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்று முதல் நீங்கள் தொடங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் மாறும், எல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனும் வரும். தியானம் விருச்சிகத்தின் அடையாளமாக இருக்க வேண்டும். தியானம் செய்ய செய்ய நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான நாள். நண்பர்களின் மூலியமாக ஆதாயம், நண்பரினால் ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதியதாக வியாபாரத்தில் நண்பருடைய சேர்க்கையின் மூலியமாக லாபம், நண்பரினால் ஒரு மாரல் சப்போர்ட், மனதிற்கு தைரியம் தரக்கூடிய சில விஷயங்கள், உறுதுணையாக இருக்கக்கூடிய நண்பரினால் வாழ்க்கை மாற்றங்கள் இன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல நண்பன் இன்றைய தேவை. மகர ராசி நண்பர்களுக்கு உண்மை, உழைப்பு, உயர்வு, இதுதான் தாரக மந்திரம். கடின உழைப்பாளியான மகர ராசி அன்பர்கள் நீங்கள் இன்று உங்கள் உழைப்பினுடைய பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள். கடந்த கால வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதற்கெல்லாம் சரியான ஒரு இது இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்ட காலங்களும் உண்டு. ஆனால் கடவுள் நல்லவங்களுக்கு சோதனைகளை நிறைய கொடுத்தாலும் கைவிட மாட்டான். அதற்கேற்ப இன்னைக்கு உங்களுக்கு கடவுள் நீங்கள் இதுக்கு முன்னாடி உழைச்ச உழைப்பிற்கான காரண காரியங்களை புரிய வைக்கக்கூடிய ஒரு நாள். ஏங்க கவலைப்படுறீங்க? தைரியமாக இருங்க. கும்பராசி நேயர்களுக்கு இன்று முதல் வாழ்க்கை ஆரம்பம். விட்டுதுபா ஜென்ம சனி அப்படின்ற உங்க குரல் காதுல நல்லா விழுது. உண்மையும் கூட. சனி பகவான் ஜென்மராசியிலிருந்து பிரவேசிக்க போகிறார் இன்னும் சில நாட்கள்ல. அதற்கு முன்னாடியே அதற்கு உண்டான சிக்னல் தெரிஞ்சிருக்கும். கடன் தொல்லையிலிருந்து சிறு விடுதலை, சிறு சிறு முன்னேற்றங்கள், சிறு சிறு ஒரு மேன்மை தரக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா மனசு. இந்த மனசில் கொஞ்சம் ஆறுதல்கள் வரும்பொழுது யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறாங்க இல்லையா, அது கடவுள் தான். அந்த கடவுள் நேரில் பார்க்க முடியாது, மனித ரூபத்தில் தான் பார்க்க முடியும். நல்ல மனசு யாருக்கு இருந்தாலும் அதை நம்ம ரெகனைஸ் பண்ணணும். இப்போ விட்டுட்டு பின்னாடி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஆக நல்ல மனிதர்களை நீங்கள் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. நீங்கள் இன்று நல்லதை நினைத்து நல்லதை பேசினால் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
மீனராசி அன்பர்களுக்கு பணப்பிரச்சனையிலிருந்து விடுதலை இன்று கிடைக்கும். நெடுநாட்களாக இருந்து வந்த லோனாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், பணத்தினால் ஏற்பட்ட அவமானங்களாக இருக்கட்டும், சில விஷயங்களை மாற்ற முடிகிறது. வாழ்க்கையில் நம்ம அனுபவிச்சது தான். சில விஷயங்களை மாற்ற முடியும். அதனால் எதை மாற்ற முடியுமோ அதை ஏற்றுக்கணும், மாற்ற முடியாதுங்கிறதையும் ஒத்துக்கிட்டு தான் வேணும். ஆக முன்னேறி போயிட்டே இருக்கணும். லைஃப்பில் வந்து அது நடந்ததே இது நடந்ததேன்ற கம்ப்ளைண்ட் பண்ணதுனால எந்த பிரச்சனமும் கிடையாது. இனிமே என்ன நடக்கணும் அதை பற்றி மட்டும் யோசிங்க, நல்லது நடக்கும். இன்று 14 பிப்ரவரி 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.